அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாத அமாவாசை குறித்து தான். ஏற்கனவே இந்த சித்திரை மாத அமாவாசை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது, எந்த அளவுக்கு பெருமை மிகுந்தது என்பது குறித்தும், அந்த நாளில் ஒரு செடியை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்கன்னு சொல்லியும், அந்த செடி உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அதில் நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். ஆயிரம் சதவீதம் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் வந்து உண்டாகும். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவும் அமாவாசை குறித்து தான். இது பார்த்திங்கன்னா இப்போ அமாவாசை அப்படின்னாவே நம்மளுடைய முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. அதாவது மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை நாள்லையும் நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறது, இல்லைன்னா எள்ளும் நீரும் வந்து இறைக்கிறது, இந்த மாதிரி பண்ணுவோம். இது மாதிரிலாம் எதுவும் பண்ணாதவங்க அவங்க முன்னோர்களுக்கு பிடிச்ச சமையலெல்லாம் செஞ்சு வீட்டில் வச்சு ஒரு மதிய நேரத்தில் அவங்க படம் இருந்ததுன்னா அங்கே படையல் போட்டு அதை நீங்கள் காகத்துக்கு வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுவீங்க. அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் ரெகுலராக செய்வீங்க. எனக்கு வந்து தெரியும் நீங்கள் கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்னு. ஏன்னா முன்னோர் வழிபாடு இந்த பித்ருக்கடன் நிறைவேற்றுவதில் நாம் ஏதாவது குறைகள் வச்சோம் அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் சில சுபகாரியங்கள் நம்ம நடத்தலாம் அப்படின்னு நினச்சோம்னா அதில் வந்து தடைகள் வரும். சாதாரணமாக முடிக்க வேண்டிய விஷயங்கள் கூட இழுபறி ஆகிட்டே இருக்கும். தொடர்ந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் சரிவர பண்ணாதது தான். நீங்கள் ரொம்ப அப்படியே சிரத்தையோட அந்த நேரம் அழைச்சி இதெல்லாம் பண்ணலினா கூட இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரு சிம்பிளான ஒரு முறை சொல்கிறேன். இதை மட்டும் நீங்கள் ஒவ்வொரு அமாவாசை நாள்லேயும் செஞ்சீங்க அப்படின்னாவே நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த முன்னோர் சாபம், கோபம், பித்ரு சாபம் எல்லாமே வந்துட்டு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த பித்ரு வழிபாட்டிற்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிபதி அப்படிங்கிறவர் சனீஸ்வரர் வந்து சொல்லலாம். இப்போ நிறைய பார்த்திங்கன்னா சனி பயிற்சி நடக்குது அப்படிங்கிறாங்க, அடுத்த வருஷம்தான் அப்படிங்கிறாங்க. எது எப்படியா இருந்தாலும் நம்மளுடைய ஜாதகத்தில் ஆல்ரெடி வந்து சிலருக்கெல்லாம் இந்த ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டமத்து சனி இது மாதிரிலாம் நடந்துட்டு தான் இருக்கும். அப்போ அதனுடைய தாக்கங்கள் குறையணும் அப்படின்னு நினச்சாலும் இதை வந்துட்டு நீங்கள் செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாள் இரவு, அதாவது மாலை ஆறு மணியிலிருந்து நீங்கள் செய்யறதுக்கு தொடங்கிடலாம். அந்த அமாவாசை இரவு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நமக்கு நல்ல ஒரு பலனை சீக்கிரமாக கொடுக்க வைக்கிற ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போது பெண்கள் வந்து இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் வந்து யாரும் பெரும்பாலும் அசைவம் செய்ய மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கீங்க, உங்களுக்கு செஞ்சு சாப்பிடும் பழக்கம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம், அதில் எந்த தவறும் கிடையாது. ஏன்னா நம்மள விளக்கெல்லாம் ஏற்ற போகிறது கிடையாது. சரிதா, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு டம்ளரோ சொம்போ ஏதாவது ஒன்று தேவைப்படுது. கண்ணாடியாக இருந்தால் சிறப்பு. கண்ணாடி இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் சில்வர் டம்ளரும் சொம்போ எடுத்துக்கிறது சிறப்பு. இது மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இல்லை சுத்தமான தண்ணீர் வந்து நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. சுத்தமான தண்ணீர் அப்படின்னா குடிக்கிற தண்ணீர்னு அர்த்தம் கிடையாது. நீங்கள் பைப்பில் வர தண்ணீரையே வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். அது வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா சின்னதாக ஏதாவது ஒரு இரும்பு பொருள் வந்து தேவைப்படுது. இந்த இரும்பு பொருளானது நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பரிகாரம் முடித்த பிறகு அதை நம்ம தூக்கி எறியணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு சாங்கியமும் கிடையாது, யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இன்றைக்கி மட்டும் தேவைப்படாதுன்னு நினைக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சாவியோ இல்லை ஒரு ஆணியோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு பின்னுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். சேஃப்டி பின் இருக்குது பாருங்கள், அது எடுத்துக்கிட்டீங்க, ஹேர் பின் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். ஏன்னா இரும்பு பார்த்திங்கன்னா சனீஸ்வரருக்குரிய உலோகம், அதனால தான் இதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது கொஞ்சம் தேன் வந்து தேவைப்படுது. தேனுங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம். அமாவாசை திதியில தான் மகாலட்சுமி தாயார் வந்து அவதரிச்சாங்க. மேலும் நம்ம வந்து சனி பிரீத்தி செய்யறதுக்கு தேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உகந்தது. ஒருவேளை இந்த வீடியோ லேட்டாக தான் பார்க்குறீங்க, உங்களுக்கு தேன் போய் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரு எமர்ஜென்சிக்காக நீங்கள் சர்க்கரையை வந்து கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த சர்க்கரையுமே பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கிற மாதிரி, அதாவது நாட்டு சர்க்கரை, வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி இருக்கிறது சிறப்பு. வெள்ளை சர்க்கரை தவிர இந்த ப்ரௌன் நிறமாக இருக்கிறது வந்து விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நான் சொன்ன இந்த பொருள் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. அதாவது வெஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு முன்னாடி அந்த சொம்போ டம்ளரோ அந்த தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. உங்களுடைய இடது கையில் நம்ம எடுத்து வச்ச அந்த இரும்பு பொருள் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ அந்த தேன் எடுத்துக்க சொன்ன பாருங்கள், தேன் இருக்கிறவங்க தேன் எடுத்துகிட்டு இப்போ இந்த இரும்பு பொருள் முழுவதும் நீங்கள் அப்ளை பண்ணி விட்ருங்க. அதாவது கொஞ்சம் கூட கேப் விடாத மாதிரி எல்லா பக்கத்துலேயும் அந்த தேனை வந்துட்டு நீங்கள் தடவி விடுங்க. தேன் இல்லாதவங்க அந்த நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து நல்லா வந்து நீங்கள் பூசி விடுங்க. நம்மளுடைய சேனலில் மாதா மாதம் வரக்கூடிய அமாவாசை திதியில் கண்டிப்பாக வந்து பிரத்யேகமாக இந்த பதிவு வந்து பார்ப்பீங்க. ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த பரிகாரம் வந்து தெரியும். புதுசாக நிறைய பேர் வந்து இருக்கீங்க இல்லையா, நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் மாதா மாதம் வந்துட்டு இதை வந்து சொல்கிறேன். இது செய்வதன் மூலமாக அத்தனை நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ நீங்கள் சர்க்கரையை வந்து நான் பயன்படுத்த சொன்னேன் இல்லையா, இந்த சர்க்கரையை காட்டிலும் நீங்கள் தேன் வச்சு செஞ்சீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படுறது கண் முன்னாடியே நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இந்த மாதம் வேணால் நீங்கள் இந்த மாதிரி தேன் வந்து இல்லைன்னா சர்க்கரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அடுத்த மாதம் நீங்கள் தேனே வாங்கிட்டு வந்துக்கோங்க. இப்போ வந்து இதில் நல்லா அப்ளை பண்ணுங்கள். இப்படி அப்ளை பண்ணிவிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு ஏதாவது உங்கள் பாவங்கள் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து மன்னிச்சிருங்க, ஏதாவது உங்கள் வழிபாட்டில் குறைகள் வச்சுருந்தோம் அப்படின்னா மன்னிச்சிருங்கன்னு நீங்கள் மனதார வந்து உங்கள் முன்னோர்களை மனதில் நினச்சி நீங்கள் வேண்டிக்கோங்க. முன்னோர்கள்னால் நம்மளுடைய அம்மா அப்பா மாமனார் மாமியார் அவங்க மட்டும் கிடையாது. இப்போ அவங்க உயிரோடு இருந்தாங்கன்னா நம்ம வந்து இதை பண்ண தேவையில்லையா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நான் அதுக்கு முன்னாடி அதாவது அவங்களுடைய மாமனார் மாமியார், நம்மளுடைய தாத்தா பாட்டி, நம்மளுடைய கணவருடைய தாத்தா பாட்டி, அவங்க எல்லாமே நம்மளுக்கு முன்னோர்கள் தான். அவங்கள மனசில் நினச்சிட்டு நாங்கள் வந்து வழிபாட்டில் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தோம் அப்படின்னா மன்னிச்சிருங்க, எங்களுக்கு வந்து இந்த சாபங்கள் கோபம் எல்லாம் நீங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இந்த பொருளை உங்கள் முன்னாடி டம்ளரில் தண்ணி வச்சுங்க பாருங்கள், அதுக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்போ இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அமாவாசை இரவு நல்லா படக்கூடிய இடத்துல வச்சுருங்க. ஒன்றா நிலைவாசல் கிட்ட வச்சுருங்க, இல்லை மொட்டை மாடி இருந்துச்சுன்னா அங்கே கொண்டு போயிட்டு வச்சுருங்க. முழுமையும் அதாவது இந்த அமாவாசை திதி முடிகிற வரைக்குமே அந்த முழு இரவுமே நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி முழு இரவும் வைக்க முடியலைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமாவது இருக்கிற மாதிரி வச்சுருங்க. அதாவது அந்த இருட்டு இருக்குது பாருங்கள், அது வந்து இந்த தண்ணீரில் படணும், அந்த மாதிரி நீங்கள் வச்சுருங்க. அடுத்து இரவு நீங்கள் நல்லா படுத்து தூங்குங்க. காலையில் எழுந்துருங்க. இப்போ திங்கக்கிழமை காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு மொதல் வேலையை என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இந்த தண்ணீர் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா, இதை போய் நீங்கள் எடுத்து இதுக்குள்ளே போட்டிங்க பாருங்கள் இரும்பு பொருள், அதை நீங்கள் எடுத்து ரீயூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணீரை வீட்டில் இருக்கக்கூடிய புனிதமான செடிகள், அதாவது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய துளசி செடி, வெற்றிலை செடி, இது மருதாணி செடி, இந்த மாதிரி ஊற்றலாம். அல்லது மாதுளம் மரம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ஊற்றலாம். அல்லது பார்த்திங்கன்னா மணி பிளான்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு கூட ஊற்றலாம். சரி, நான் சொன்ன செடியெல்லாம் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது வீட்டில் என்ன செடி வச்சுருக்கீங்களோ அதுக்கு வந்து நீங்கள் ஊற்றிடுங்க. எக்காரணம் கொண்டு இந்த தண்ணீரை நீங்கள் டாய்லெட்லேயோ வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்து ஊற்றக்கூடாது. வீட்டில் செடி வச்சு வளர்க்கும் பழக்கம் இல்லை அப்படின்னா ரோட்டோரமாக ஏதாவது மரம் செடி இருக்குது பாருங்கள், அங்கே கூட ஊற்றிடுங்க, ஒன்றும் தவறே கிடையாது. நான் வந்து இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு மாத அமாவாசையிலையும் செஞ்சுட்டு வரேன். இது நம்ம சேனலில் மட்டுமே ஸ்பெஷலாக சொல்லக்கூடிய ஒரு பரிகாரம்னு சொல்லலாம். ஒரு சில சகோதரிகள் வந்து இதை செஞ்சும் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலையோ ஏகப்பட்ட பாவங்கள் வந்து பண்ணியிருப்போம். அதை வந்து இப்படி ஒரு நாள் நான் வச்சுட்டேன், ஒரு மாதம் செஞ்சுட்டேன், அது தீருமான்னு கேட்டிங்கன்னா அப்படி சுவிட்சு போட்ட மாதிரியெல்லாம் வந்து மாறாது. ஏன்னா நம்மளுடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையிலையும் செய்யுங்க. இது குறைய குறைய தான் உங்களுக்கான நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். பரிகாரம் செஞ்சு அது வீணாக போகிறதுங்கிறது எங்கேயுமே கிடையாது. அதனுடைய பலன் வந்து தாமதமாகுமே தவிர நடக்காமலாம் போகாது. அதனால் ரெண்டு தடவை பண்ணேன் எனக்கு நடக்கலை அப்படின்ட்டுலாம் வந்துட்டு விட்டுறாதீங்க. இது என்ன பெரிய விஷயம் சொல்லுங்கள்? ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு ஒரு செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். அதனால் ஈஸியாகவே செஞ்சிடலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.